அஸ்ஸலாமு அலைக்கும்க்கா. வலைக்கும் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன ஐசா ஃபோனில் பேசும்போது பஸ்ஸில் இடமே இல்லைன்னு சொன்னேன், ஃபைனலி கிடச்சிருச்சா? வலைக்கும் சலாம். ம் கிடைக்கல. ஃபஸ்ட்டு பஸ்ஸில் ஒருத்தவங்க எந்திரிச்சு வாட்டர் பாட்டில் வாங்க போனாங்க, அப்போ உட்காந்துக்கிட்டேன். செகண்ட் பஸ்ஸில் ஒரு பாட்டியை எழுப்பி விட்டு நான் அந்த இடத்துல போய் உட்காந்துக்கிட்டேன். என்ன பண்ணுறது, இடம் கிடைக்கணும், இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். அஸ்தோஃபிருல்லா, ஏன்ப்பா இப்படி பண்ண நீனு? வேறு என்னக்கா பண்ண சொல்கிறீங்க? அந்த இடத்துல நீங்கள் இருந்திருந்தாலும் இதை தானக்கா பண்ணியிருப்பீங்க. நான் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேம்மா, ஒன்னே பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன், இதில் நான் செய்வேனா? ஒருவரை அவர் உட்கார்ந்திருந்த இடத்தை விட்டு எழுப்பி விட்டு தான் அந்த இடத்தில் அமர்ந்து கொள்ள எந்த மனிதரும் முயற்சிக்க வேண்டாம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நவிஞ்சதா ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இன்னொரு ஹதீஸில் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒருவர் தான் இருந்த இடத்திலிருந்து ஏதாவது அவசியத்திற்காக எழுந்து சென்ற பிறகு அவர் திரும்பி வந்தால் அந்த இடத்தில் உட்கார்வதற்கு அவரே மிக தகுதியுடையவர் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நீ என்னடானா ஒருத்தவங்களை எந்திரிக்க சொல்லிட்டு உட்காந்துக்கிறேங்கிற, ஒருத்தவங்க எந்திரிச்சு போனோன்னு உட்காந்துக்கிட்டேங்கிற, நீ பண்ண ரெண்டு விஷயமுமே ரொம்ப தப்பு. அஸ்தக்ஃபிருல்லாஹ், தெரியாமல் செஞ்சிட்டேங்க்கா, இனிமேல் இந்த மாதிரி தப்பை நான் என்றைக்குமே செய்ய மாட்டேன் இன்ஷா அல்லாஹ்.